வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் கெட்டிருந்தால் அது தோஷத்தை வந்து கொடுக்கும். அப்போ நம்ம என்ன மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அந்த புதன் நல்ல பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புதன் அப்படின்னாலே முதல்ல வந்து தாய்மாமன் தான். இந்த தாய்மாமன உறவுகளை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோடு நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா தாய்மாமனை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை சந்திக்கிறது வந்து வச்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து தினமும் வந்து அவரோட உறவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பிரச்சனையை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதன் பிறகு பச்சை நிறம், பச்சை நிறத்தை வந்து தவிர்த்தரணும். பச்சை நிறத்தை தவிர்த்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் நல்லபடியாக வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் கெட்டிருக்கும் போது நீங்கள் பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்துறது வந்து தவறு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கூடங்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது. ஒரு கல்வி கொடுக்கக்கூடிய இடங்கள் இல்லை கல்வி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவர்கள் எல்லாரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் எதிர்ப்பு மனநிலை உங்களுக்கு வரும். அந்த மனநிலையை வந்து நீங்கள் வந்து தவிர்க்க வந்து பார்க்கணும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு பேசும் மக்களை காட்டக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன். அவர்களோட உறவுகளை வந்து நீங்கள் வைத்திருக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையோடு நீங்கள் வந்து செயல்படணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது தகராறாக முடிகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். எப்போதுமே அலுவலகங்கள், எந்த அலுவலகங்களுக்கு போனாலும் சரி, வரவேற்பறையில் இருக்கிறவங்க புதனோட காரகத்துவத்தில் வருவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக வந்து பேசணும். அப்படி பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆடைகள் மேலே அதிக ஆசையை வந்து வச்சுக்கக்கூடாது. ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடைகளை வந்து இப்போ புதன் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப டிப்டாப்பாக வந்து ட்ரெஸ்ஸை வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கக்கூடாது. ட்ரெஸ்ஸை வந்து ஏனா தானோன்னு வந்து போடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும் போது மட்டும்தான் வந்து உங்களுக்கு புதன் வந்து நல்லா வந்து வருவதற்கான வாய்ப்பு உருவாகும். அதன் பிறகு மரகத கல்லெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே மரகத லிங்கம் இருக்கோ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து வணங்க வேண்டாம். அதன் பிறகு மரகத கல்லை மோதிரமாக செஞ்சு போடுறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தவிர்க்கணும். கூடுமான வரை உங்களோட மரகத கல்லை வந்து தொடர்பை வந்து வச்சுக்கக்கூடாது. ஞாயிறுவி செடிகள் வந்து புதனோட காரத்துவத்தில் வரும். அதையும் நீங்கள் வந்து தவிர்க்கிறது வந்து நல்லாயிருக்கும். பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதனோட காரத்துவத்தில் வந்து வர்றது. அதுகிட்டையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமாக வந்து போகக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு முறை வேணால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பெருமாள் வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அதன் பிறகு 20 வயதுக்கு உட்பட்ட நபர்களாக இளைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் காட்டக்கூடியது எது அப்படின்னா புதன். அப்போ அவங்கள்ட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பழகிறத வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது புதனோட காரகத்துவங்கள் எதெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவாய்ட் பண்ணணும். அதாவது தவிர்க்க பார்க்கணும். தவிர்க்க பார்த்தாலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாகும். பொதுவாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நம்ம வந்து இதை செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதன் வழியாக நமக்கு வந்து பலன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். நம்ம பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பூஜை புனக்காரங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான காரகத்துவங்கள்லாம் எங்கே இருக்கோ அந்த காரகத்துவங்கள் பக்கம் நம்ம போகாமல் நம்மளை தவிர்க்க பார்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய தீமைகள் அப்படிங்கிறது வந்து விலகி ஒரு காலகட்டத்துக்கு பிறகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். நான் சொன்ன காரகத்துவங்கள் மிக குறைவாக தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். புதனோட காரகத்துவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய காரகத்துவங்கள் வரும். 100க்கு மேற்பட்ட காரகத்துவங்கள்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துட்டு அதை எல்லாத்தையுமே தவிர்க்க பாருங்கள் கூடுமானவரை. கண்டிப்பாக உங்களுடைய புதன் தோஷம் விலகி நன்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். நன்றி நண்பர்.